அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கி நாம் சூப்பரான peerkkangai kadayal எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். டெய்லி சாம்பார், புளிக்குழம்பு, ரசம் இப்படி வச்சு போர் அடிச்சதுன்னா இந்த மாதிரி ஒரு நாள் கடையல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் அடிக்கடி செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. செய்கிறது ரொம்ப சுலபம், சீக்கிரம் செஞ்சிடலாம். சூடான சாதத்தில் இந்த peerkkangai kadayal போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோன்னாக்கா அவ்வளோ நல்லாயிருக்கும். தொட்டுக்க உருளைக்கிழங்கு, சேனக்கிழங்கு இப்படி வறுத்து வச்சு சாப்பிட்லாம். இல்லை சிம்பிளாக அப்பளம் வத்தல் வச்சு கூட சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு முதல்ல பீர்க்கங்காயை நறுக்கிக்கணும். நான் பெரிய பீர்க்கங்காய் ஒன்று எடுத்து நல்லா கழுவிட்டு தோல் சீவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கணும். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சதும் அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கால் டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் அரை டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம் நல்லா உரிச்சிட்டு முழுசாகவே சேர்த்துக்கலாம். பத்து பல் பூண்டு, காரத்துக்கு ஆறு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருந்த பீர்க்கங்காயும் சேர்த்து வதக்கிக்கலாம். எண்ணெயிலேயே நல்லா வதங்கணும் ஒரு ஒரு நிமிஷம். இப்போ இதில் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம காரத்துக்கு ஏற்கனவே பச்சை மிளகா சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டால் போதும். சேர்த்து நல்லா எல்லாத்தையும் வதக்கி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடிட்டு அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்க தேவையில்லை. பாருங்கள், பீர்க்கங்காயிலே எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு. பதினஞ்சு நிமிஷத்தில் நல்லா வெந்தும் இருக்குது. நம்ம எல்லாமே சேர்த்துட்டோம், உப்பு உரப்பு எல்லாமே சேர்த்துட்டோம். கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி இலைகளை தூவிட்டு ஒரு மேஷர் வச்சு நல்லா அழுத்தி மசிச்சு விட்டுறணும். நல்லா நைஸாக மசிக்கணும். அப்போ தான் சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். நல்லா மசிச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட peerkkangai kadayal ரெடி ஆகிடுச்சு. எவ்வளோ ஈஸியாக செஞ்சிட்டோம். டேஸ்ட்டும் பிரமாதமாக இருக்கும். குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. சூடான சாதத்தில் இந்த peerkkangai kadayalஐ போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் பிரமாதமாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் பதிலை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.